நாம் தமிழர் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சவால் என்று சொன்னால் அதை விட வேடிக்கை எதுவுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் பெற்ற வாக்குகள் என்பது பெரும்பான்மையான வாக்குகள் எங்களுடைய வாக்குகள். எங்கள் கட்சி எங்கள் தலைவர் ஆரம்பிக்கின்ற பொழுது ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழக வெற்றி கழகத்தை எங்கள் தலைவர் ஆரம்பிக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தான் நாம் போட்டியிடப் போகிறோம். இதற்கு இடையே வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலோ இடைத்தேர்தலில் நாம் போட்டியிடப் போவதில்லை. அந்தந்த சமயங்களில் அந்தந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள், அந்த தொண்டர்கள் தங்களுக்கு பிடித்த கட்சிகளுக்கு வாக்களிக்கலாம் என்று சொன்ன பொழுது அன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் தமிழர் கட்சிக்கு பெரும்பான்மையான வாக்குகள் எங்களுடைய வாக்குகள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன், கண்மையா வண்டிக்கிறேன்,
கண்மையாக வண்டிக்கிறோம், கசி கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
வன்மையா கண்டிக்கிறோம். இதுல திடீர்னு நாங்க தான் நாங்க தான் வந்து எதிரி, திமுகவுக்கு நாங்க தான் எதிரி கிளம்பியிருக்காங்க. யாரு சிங்கம்? புது சிங்கம். சிங்கம் வந்து வேடிக்கை பார்க்க வராது, வேட்டைக்கு தான் வரும். ஆனா என்ன ஒண்ணு, சனிக்கிழமை மட்டும்தான் வேட்டையாடும். இந்த மாதிரி விசித்திரமான சிங்கத்தை நான் எங்கேயும் பார்த்ததில்லை. நான் வந்து கூகுளில் தட்டச்சு பண்ணி பார்த்தேன், சோம்பேறி மிருகம் மிருகம் எதுன்னு பார்த்தேன். நாலாவது இடத்துல சிங்கம் இருக்கு. ஒரு நாள்ல இருபது மணி நேரம் தூங்குமா, ஓய்வு எடுக்குமா, ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி மறுபடியும் ரெஸ்ட் எடுக்கும். அப்போ அது பொருத்தமாக தான் இருக்கும்.
வாங்கம்மா வாங்க, எங்களுடைய வாகனம் இன்னும் கொஞ்ச நேரம் தான் இங்க இருக்கும். அதுல அற்புதமான ஒரு சிங்கத்தை பத்தின விளக்கத்தை கூட்டத்தை நாங்க வச்சிருக்கோம். வாங்கம்மா வாங்க, உங்களுக்காக ஒரு அரிய ஷோ காத்துக்கிட்டு இருக்கு. வாங்க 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 வாங்கம்மா வாங்க, எங்களுடைய சர்க்கஸை பார்க்க வந்ததுக்கு நன்றி.
சிங்கம்
எவ்வளோ பெருசா இருக்கு.
வாங்கம்மா வாங்க.
என்ன சிங்கம் இவ்வளவு அமைதியா இருக்கு?
இந்த சிங்கம் எப்பவுமே அமைதியா தாங்க இருக்கும், எந்த பிரச்சனையும் பண்ணாதுங்க, சைலண்டா இருக்கும்.
ஆ.
ஆமா,
ஆக்ரோஷமெல்லாம் கத்தாதா?
கத்தும். அது எப்பயாவது ஒரு தடவை மட்டும். இப்ப பிரஸ் மீட் ஏதாவது வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா திடீர்னு ஹே அப்படின்னு கத்தும், அந்த
ம்.
தூ தூங்கினே இருக்கேனா?
நேரம் மட்டும். மத்த ஆமா, அது வந்து பசிக்கும் போதுதான் அது சாப்பிடும்.
எப்பயுமே தூங்குமா?
ஆனா இந்த சிங்கம் கொஞ்சம் வித்தியாசமானது, சனிக்கிழமை மட்டும்தான் சாப்பிடும்.
ஓ
சனிக்கிழமை மட்டும்தான் வரும், சனிக்கிழமை மட்டும்தான் வேட்டையாடும்.
மத்த நாள்லாம் தூங்கிட்டே தான் இருக்குமா?
ஆமா, உலகத்திலேயே சோம்பேறியான மிருகங்கள்ல நாலு மிருகம், நாலாவது வகையில இதுதான் இருக்கு. இந்த மிருகம் வந்து அதுலயே ஆண் சிங்கம் இருக்குல்ல,
ஓ
ஆ.
இருக்கிறதுலயே கேவலமான சோம்பேறியான ஒரு படுமட்டமான ஒரு அனிமல். அதை காட்டுக்கு ராஜாவா போட்டு வச்சிருக்காங்க நம்ம மடப்பயலுக.
ம், ம். ம்.
அதை வந்து இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதுல இந்த ஆண் சிங்கம் வந்து சனிக்கிழமை மட்டும்தான் வேட்டையாடும்.
ம்.
அதுவும் வேற ஏதாவது பெண் சிங்கம் வேட்டையாடுறதை புடுங்கி தின்றக்கூடிய ஒரு கேரக்டர். அந்த மாதிரியான சிங்கம், அற்புதமான சிங்கம்.
இந்த சோம்பேறி சிங்கத்தை வச்சுட்டு எப்படி உங்க பொழப்பு ஓடுது?
ஷோ காட்டி தான் வார வாரம் சனிக்கிழமை இந்த மாதிரி எங்கேயாவது கூப்பிட்டு போவோம்.
ஆ. ம்.
மார்க்கெட் பிளேஸ்ல எங்கேயாவது தலைவர் முன்னாடி சிலைகள் முன்னாடி நின்று நாங்கள் அப்படியே கை தட்டி கூத்தாட்டி அந்த மாதிரி ஏதாவது பண்ணி ஷோ காட்டி தான் நாங்கள் எங்கள் பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ. ஆ. ஆ.
வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா?
அந்த சிங்கத்து கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா? செல்ஃபி. ஆ.
செல்ஃபி எடுக்கலாம், ஆனா பாயக்கூடாது. நீங்க பொதுவா சிங்கம் தான் பாயும், ஆனா இது கொஞ்சம் வித்தியாசமானது.
ம்.
சிங்கத்து மேல இவங்க பாயிறாங்க, அப்படி நீங்க எதுவும் பண்ணக்கூடாது. வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா?
ம்.
சிங்கத்தை கூண்டை சுத்தி கிரீஸ் தடவி இருக்கும்.
ஆ.
அது மேல நீங்க யாரும் தொற்று ஏறிடக்கூடாது,
ஆ. ஏறக்கூடாதா?
ஏண்ணா?
ஏறக்கூடாது. இல்ல இல்ல ஏற அது கிரீஸ் தடவி இருக்குன்னா நாங்க அது பாதுகாத்து நாங்க வச்சிருக்கிறோம்.
ம்.
சரிங்களா?
ஷோகேஸ் பொம்மை மாதிரி.
ஆமா ஆமா, அப்படிதான் நாங்க வச்சிருக்கோம்.
ஆ.
கூட இருக்கிற வேற சிங்கம் எந்த சிங்கத்தையும் நாங்க ஏத்துக்க மாட்டோம். வேற சோம்பேறி சிங்கம் அது அதுக்கு பேர்லாம் வச்சிருக்கோம்.
அப்படிங்களா? ம்.
புஷி அது இந்த மாதிரி நிறைய பேர் வச்சிருக்கோம்.
ஆ.
ஆனா இந்த சிங்கத்தை மட்டும் தான் நாங்க எப்பவுமே ஷோக்காக கொண்டு
ம்.
ஓ!
வருவோம்.
அது என்னென்னலாம் பண்ணும் அது?
இப்ப இந்
யாராவது எழுதி கொடுத்தா அது அழகா அப்படியே படிக்கும், அப்படியே
ம்.
ஆ.
படிக்கும். சில நேரங்கள்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும்.
ஆ. ஓ!
ஆமா, மற்றபடி அதுக்கு என்ன பாவம் எதுவுமே தெரியாது.
ஓ!
தனி விமானத்துலதான் ஒரு அந்த மாதிரி எலைட்டான ஒரு சிங்கம்
ஓ!
ஓ!
இல்ல இப்போ நீங்க புடிச்சு வச்சிருக்கீங்கல்ல, இதுக்கு முன்னாடி இந்த சிங்கம் எங்க இருந்தது?
தனியா தான் இருக்கும். ஆமா, அது நல்லா ஒரு இதே மாதிரி வேற ஒரு இடத்துல வச்சு சினிமாவில் வச்சு ஷூட்டிங் போயிட்டு இருந்துச்சு. அப்போ நல்லா ஒரு ஷோலாம் பண்ணி நாங்கள் சம்பாரிச்சிட்டு இருந்தோம்.
ஆ. ம்.
ம்.
இப்போ நான் இது வரதில்லை, கால் ஷீட்டு எதுவும் பெருசாக இல்லை. அதனால இங்கே கூட்டிட்டு வந்துட்டோம் இந்த சிங்கத்துக்கு.
அது ஏன்? ஓ! நான் கூட அவ்வளோ வருமானத்த உட்டு வருதுன்னு நெனச்சேன்.
ஆ.
ஆமா, அது ஷூட்டிங்னாலே எல்லாருக்குமே வரதானே செய்யும்.
ஆ.
அதனால இது இப்ப கூட்டு வந்துட்டோம். இந்த அரசியல் அரசியலுக்காக கூட்டு வந்து கொஞ்சம் நல்லா சம்பாதிக்கலாம் அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
சரி.
எது இது ஏழ்மையான சிங்கமா? இல்ல ரொம்ப பணக்கார சிங்கமா?
ரொம்ப எலைட்டுமா இருந்தா கடலொட்டி இருக்க ஏதாவது ஒரு பெரிய பங்களால தான் இருக்கும்.
ரொம்ப ஏழை. ஆ.
ம்.
பெரிய வசதியான கார்ல வரும், தனி விமானத்துல தான் பயணிக்கும்.
ம்.
நல்ல ஒரு எலைட்டான பஸ்ஸில் தான் பயணிக்கும்.
ம்.
கீழே கீழே எங்கேயும் இறங்காது. நல்ல எலைட்டான வருஷத்துக்கு ஒரு தடவை ஷூட்டிங் போனால் கூட வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதாவது பண்ணோம்.
ம்.
இப்போ கூட அழகா வாரத்துக்கு ஒரு நாள் நாங்கள் பார்த்து பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஓ!
ஓ!
ஸ்கின் அலர்ஜி இருக்கு. மூணு நிமிஷம் தான் ஒரு போராட்டமே.
நீங்க சொல்
கோவம் வந்தா கூட உச்சகட்ட ஆர்ப்பாட்டமே நடத்தினா கூட ஒரு மூணு நிமிஷத்துக்கு மேலே வெயிலில் இருக்க முடியாது சிங்கத்தால். அவ்வளோ நாங்கள் பார்த்து பார்த்து வச்சிருக்கோம்.
ஓ!
ஆ ஒரு கடைசி ஒண்ணுண்ணா. நீங்க சொல்றது மட்டும் தான் கேட்குமா? இல்ல அதுக்கு சுய அறிவுலாம் இருக்கா?
அது எங்களுக்கே அது டவுட்டு தான்.
ம்.
அது நைட்டு கா காலைல சாயங்காலம் மூணு மணிக்கு தான் அந்த சிங்கத்துக்கு விடியும்.
ஆ.
அதுக்கப்புறம் தான் ஏதாவது எழுதணும்னு தோணுச்சுன்னா யாராவது எழுதி வந்து கொடுப்பாங்க. அதில் கையெழுத்து மட்டும் அந்த சிங்கம் போட்டு அறிக்கையாக போடும்.
ம்.
மற்றபடி எப்போ என்ன மூட்ல இருக்குன்னு யார் சொல்ற கே யார் சொல்ற கா கேட்குதுன்னு இந்த சிங்கம் தெரியும். அந்த மாதிரி ஒரு வச்சிருக்கோம்.
திடீர்னு உங்கள கடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, க கஷ்டம், வாய்ப்பே இல்லை, கஷ்டம்,
ம்.
ம்.
சரி.
சரி, சரி.
வாய்ப்பே இல்லை. ம், பிடிச்சிருக்குங்களா?
சரிங்க.
ஆ.
எங்க
ம்.
ஆ புரியுது.
நீங்கள் அடுத்த வாரம் வாங்க. ஒரு காக்காலாம் வச்சுருக்கேன்.
ஆ.
ஆ.
காக்கா கழுகு கதை வச்சுருக்கேன், அணில் கதை வச்சுருக்கேன், அப்பா பையன் பெரிய சட்டை அந்த கதையெல்லாம் கூட நான் வச்சுருக்கேன்.
ஆ. ஆ. ஆ.
ஆ, அடுத்த வாரம் வாங்க.
ஆ. வாரேன், வாரேன்.
ம். சரி.
அடுத்த வாரம் நான் அங்கே அடுத்து பக்கத்து ஊருக்கு போகணும்.
ஆ.
சரி, சரி.
ஆ, வாரம்
நன்றி, நன்றி.
சரிண்ணா.
ஓகே,
பாய், பாய், பாய்ண்ணா.
சரி, சரி.
முடிஞ்சா அடுத்த வாரம் சனிக்கிழமை அந்த ஊருக்கு ஆளுங்க எல்லாரையும் கூட்டு வந்துருங்க.
ஆ சரிண்ணா, சரிண்ணா.
ஆ சரி.
ம் பாய்.
நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கு நாம் தமிழர் கட்சியின் கோட்பாட்டுக்கு தத்துவத்துக்கு விழுந்த வாக்கு, உதிரிகளால் விழுந்த வாக்கு இல்லை. நான் சவால் வர்றேனே, விஜயை, நடிகர் விஜயை, தவெகவின் தலைவர் விஜயை மிக கடுமையாக எது இந்த வர்ற கதைக்கு ரெண்டாயிரத்தி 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 இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாம் தேதி தாவேக்கான்னு கட்சி பெற ட்விட்டர்ல அறிவிக்கிறார்.
இப்ப அவர் போட்ட மைக்ல வந்தது இல்லையா அது? அவர் போட்ட மைக்ல வந்தது இல்லையா அது?
அறிவித்த பிறகு அக்டோபர்ல வந்து மாநாடு போடுறாரு. மாநாட்டில் கோட்பாடு முரணாக இருக்கிறதுன்னு தெரிஞ்ச பிறகு நாம் தமிழர் கட்சி மிக கடுமையாக விமர்சிக்குது, இன்னைக்கு வரைக்கும் விமர்சிக்கிறோம். அதுக்கு பிறகு இங்கே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக போட்டி போடுது, நாம் தமிழர் கட்சி போட்டி போடுது, ரெண்டு தான் போட்டி போடுறோம். பிரதான கட்சியான அதிமுக கூட இல்லை. அந்த தேர்தல் காலத்தில் நாம் தமிழர் கட்சி இருபத்தி நாலாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கு. அங்கே தாவேக்காவோட வாக்கு எங்கே போச்சு? நோட்டாவுக்கு போட்டாங்கன்னா நோட்டாவுக்கு ஆறாயிரம் பேர் தான் போட்டிருக்கான். அதான் தவெகவோட வாக்கா?
இல்ல வாக்குப்பதிவு குறைஞ்சிருக்கான்னா வாக்குப்பதிவு குறையவே இல்லை. எங்க போச்சு தாவேக்கோட வாக்கு? கணத்தை காணுங்கிற மாதிரி வாக்கை காணும் புகார் கொடுங்க. யாரு பேசுறது? விஜய் பேசுறாருல, கச்சத்தீவு நாங்க பேசணும், பேசின பிறகு இலங்கை அதிபரே போயிட்டாருன்னு. ஒரே ஒரு முறை நான் சவால் வர்றேன் விஜய்க்கு, காவிரி சிக்கல் குறித்து முல்லை பெரியார் குறித்து ஜனநாயகன் படம் வெளியாவதற்கு முன்பு பேச சொல்லு விஜய். காவிரி சிக்கல் குறித்து முல்லை பெரியார் குறித்து விஜய் வாய் திறக்க மாட்டார். வாய் திறந்தா கர்நாடகாவில் கேரளாவில் உங்க படம் ஓடாது. அப்ப படத்திற்காக இருபத்தஞ்சு கோடி வர்த்தகத்துக்காக வாய்மூடி மௌனமா இருக்காரு. மதுரையில பேச வேண்டியது எது? மதுரை மக்களின் வாழ்வியோடு வாழ்வியலோடு தொடர்புடையது முல்லை பெரியாறு. திருச்சியில வந்து காவிரி ஓடுது. இந்த காவிரி முல்லை பெரியார் குறித்து எந்த காலத்திலும் பேச மாட்டார். ஏன்னா ஸ்கிரிப்ட்ல இல்லை, அது வேற கதை.
அஞ்சு நிமிஷம் தான் பேசணும், பத்து நிமிஷம் தான் பேசணும். நான் பேசுறதே மூணு நிமிஷம் தான். அதுலயே அது பேசக்கூடாது இதை பேசக்கூடாதுன்னு சொன்னா அப்புறம் நான் எதை தான் பேசுறது?
பொதுச் செயலாளரே, பயங்கரமா பசிக்குது, கொஞ்சம் மேகி ரெடி பண்ணுண்ண.
ஆனா தள்ளி விட, நீ பேசி முடியிட்டு உள்ள மேகி யாரு கொடுமை?
ஆனா நீங்க போய் சமைக்க ஆரம்பிங்க.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Two minutes for Maggie, two minutes for Vijay speech.
Maggi Maggi Maggi.
அவர் பேச மாட்டார். அவரை சொல்லி ப பயனில்லை. அண்ணன் ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறாரு, அவர் தான் நமக்கு வச்சுக்கணும். அப்படிப்பட்ட விசித்திரமான ஒரு தலைவர். அதுவும் நான் போராட்ட களத்துக்கு வரமாட்டேன். போராட்டத்தை விரும்பாத போராடுறவங்களை வந்து சமூக விரோதி, தீவிரவாதி, பயங்கரவாதின்னு சொல்லக்கூடிய வலதுசாரிகள் கூட போராட்ட களத்துக்கு தான் வர்றாங்க அரசியல் பண்ண. ஆனால் இவர் நான் வரமாட்டேங்க, நீங்கள் பணம் இருக்குவாங்க. அப்போ யாருக்கு யாருக்கு நஷ்டம், யாருக்கு இழப்புனா கட்டாயம் விஜய்க்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு இழப்பு. இல்லை தவெக யாருக்கு சவால்னா தவெக தொண்டர்கள் விஜய்க்கு சவால். மரத்தில் ஏறக்கூடாது, ஒயரை பிடிச்சி பிடுங்கக்கூடாது.
அவர் அனில் கூட்டம்னு சொல்றாருல, நாங்க அனிலுக்கு கூட்டம் இல்ல.
ஹலோ
ஹலோ, சரியா கேட்கலடா, ஓவர்.
இங்கே கரகரனுங்குது, ஓவர்.
கொஞ்சம் மேல வந்து பேசுறா, ஓவர்.
இதுக்காக டவர் கிடைக்கலன்னு என்னால இதுக்கு மேல ஏறி வந்து பேச முடியாது, ஓவரோ ஓவர்.
ஹலோ,
ஒரு பாயிண்ட வச்சுக்கிட்டு நான் எங்கிட்டு பேசுறது? எவனாச்சும் காட்டுக்குள்ளேயும் டவர் கிடைக்கும்னு விளம்பரம் பண்ணட்டு அவன் காதை கடிச்சு போடுறேன். கிறுக்கியலுக்கு பிறந்தவங்க.
தான் தல மாசு, டிவிக்கு தான் மாசு.
அவர் கொள்கை என்ன?
அவர் அவர் கொள்கை என்ன? அவரு அப்ப கஷ்டப்பட்டாரு, அவரு வந்து சம்பாரிச்சு வச்சிருக்காரு, சரிங்களா?
கொள்கை கொள்கை
அவர் கொள்கையெல்லாம் தெரியாது சார்.
அவர் வந்து மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு வராரு.
மது மது ஒழிப்பு பத்தி எதனா பேசியிருக்காரா? இல்லை, இன்றைய இளைஞர்கள் நிறைய பேர் மதுவில் தள்ளாடுறாங்க, ரொம்ப ரொம்ப
ஆ
அதில் தலை யாரும் தலை இல்லை.
போதையில் தள்ளாடுறாங்க. இல்லைண்ணே, பொதுவாக சொல்கிறேன், கல்லூரி பசங்க கூட பள்ளி மாணவ மாணவியர்கள் கூட ரொம்ப போதையில் தள்ளாடுறாங்க.
ஓகே, நீங்கள் சொல்கிறது
இந்த போதைப் பொருட்களாகட்டும் இல்லை மதுவாகட்டும், இதெல்லாம் எதிர்த்து எதனா விஜய் பேசியிருக்காரா?
ஓகே. இல்லை இல்லை, விஜய் பேசல.
அதெல்லாம் எதுவும் பேச கிடையாது தல,
ஏன் ஏன் பேசல?
சிஎம் பேச
அது தெரியாது தல. ஆனால் அவர் வந்து நம்பிக்கை தான் தல.
இதெல்லாம் பேசினா தானே அந்த நம்பிக்கை. இதெல்லாம் பேசினா ஒரு நம்பிக்கையாக பார்க்கலாம்ல.
கண்டிப்பாக தல, அது ஒரு நம்பிக்கை தான்.
அப்போ இதெல்லாம் பற்றி அவர் பேசவே இல்லையே.
அவர் வந்தால் நல்லது செய்வாருன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை தான்.
வந்தால் செய்வாருன்ற நம்பிக்கை எதனால் வைக்கணும்னா, வர்றதுக்கு முன்னாடி அவர் என்ன போராடுறாரு, என்ன பேசுகிறாருன்றதை பார்த்து தான் அந்த நம்பிக்கை வைக்கணும்.
நம்பிக்கை
சும்மா நீங்கள் முதல்வராக நிற்க போகிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு நான் ஓட்டு போட்டுடலாமா?
ஓட்டு போட முடியாது.
அதுக்கு போட முடியாது. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பேசுகிறீங்க, நீங்கள் எனக்காக போராடுறீங்களா, நல்ல திட்டங்களை சொல்கிறீங்களா, அதெல்லாம் பார்த்து தானே ஓட்டு போடணும்.
தளபதி வந்தால் செய்வார் தல, அவள் தான் தல. அவர் நல்லவர் தல, அவர் செய்வார்.
படத்தில் ஹீரோ, அதனால்
ஆமாம் தல. படத்தில் ஹீரோன்னு இல்லை தல.
மற்ற ஹீரோ
தல அவர் சம்பாரிச்சதுக்கு அவர் உக்காண்டு இருக்கலாம்.
இந்த ஒயின் ஷாப்பெல்லாம் ஒழிக்கலான்றீங்களா இல்லை வேணான்றீங்களா?
ஒயின் ஷாப் ஒழிச்சிடலாம் தல,
ஏன்னா ஓய்
ஒழிச்சிடலாம், தேவையில்ல.
தேவையே இல்லை. ஆமாம், தேவையே இல்லை.
அப்புறம் எப்படி
ஒயின் ஷாப்
ஓயின் ஷாப்பை ஓய்ச்சாதான் வந்து உலகமே இருக்கும்.
இவ்வளோ பேர் முதலமைச்சராக இருக்காங்களா? சொ
காலைல ஏஞ்சி உடனே கட்டிங் குடிக்க போகிறான், வீட்டில் ஒன்றுமே இல்லை.
குடிக்க போறாங்களா போறீங்களா?
போகிறாங்க, நானும் குடிக்க போகிறேன்.
தல இல்லை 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 இல்லை, ஒயின் ஷாப்புக்கு இதுக்கு போயிட்டு குடிக்கிறாங்க.
போறீங்க. நீங்க போறீங்களா?
இல்லை தல, நானும் குடிப்பேன் தான், இல்லைன்னு சொல்லல.
இப்ப குடிச்சிட்டு இருக்கீங்களா?
இப்போ குடிச்சிருக்கேன் நானும், சரிங்களா?
குடிச்சிருக்கீங்க. இல்ல, இந்த குடி இந்த குடியை பத்தி மது ஒழிப்பை பத்தி விஜய் எதனா பேசியிருக்காரா?
பன்னெண்டு மணி மேலே குடிக்கிறோம்.
அதை பற்றி ஒன்றும் பேசல, அது எனக்கு தெரியாது.
அப்ப இளைஞர்கள் கெட்டு இருங்க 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 இளைஞர்கள் கெட்டு போகணும்னு விஜய் நினைக்கிறாரோ?
தெரியாமல் எதுவும் பேசக்கூடாது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது தல.
அப்போ நினைக்கலன்னா அவர் இதெல்லாம் பத்தி பேசணும்ல. நான் ஆட்சி இருங்க, நான் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை மூடுவேன், போதைப் பொருள்களை ஒழிப்பேன் அப்படின்னு விஜய் அவர்கள் இது வரைக்கும் பேசியிருக்கல பேசி இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
கண்டிப்பா ஆ இருக்கலாம் தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் தல.
அவர் ஏன் பேசல?
தல ஒரே
ஒரு நல்ல தலைவர்னா பேசணுமா பேசக்கூடாதா?
தல, அவர் வந்தாருன்னா நல்ல.
இப்ப நீங்களே குடிக்கிறீங்க தானே, உங்க வீட்டில் இருக்கவங்க அதை ஒத்துப்பாங்களா, ஏத்துப்பாங்களா?
அது எப்படி யார் உங்கள் வீட்டில் மட்டும் ஒத்துப்பாங்களா? நீங்கள் குடிக்கிறீங்கன்னா அப்போ எங்கள் வீட்டில் மட்டும் எப்படி ஒத்துப்பாங்க?
அப்ப ஒத்துக்க மாட்டாங்க.
ஒயின் ஷாப் மூணுனா யாருமே குடிக்க மாட்டாங்க.
யாருமே
என்ன ஒரு வாரம் கஷ்டப்படுவாங்களா?
ஆ இருங்க இருங்க. அப்ப மூடனா நம்மளாம்
ஃபேமிலி மகளிர் அணி நல்லா இருக்கும்.
ஆ நோ,
இளைஞர்களை குடிக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்ல திருந்தி குடும்பத்தை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா?
தெரிஞ்சு குடும்பத்தை பார்க்கணும் தான் தலை நினைக்கிறோம்.
அப்போ திரும்பி பார்க்கணும்னு விஜய் அவர்கள் இதுவரையிலும் பேசவே இல்லையே.
அது பேசவே இல்லைன்னா அது தளபதி அது வந்தால் தான் தலை தெரியும், சரிங்களா? ஆனால் அவர் ஆமாம் வந்தால் தான் தலை தெரியும்.
வந்தாதான் தெரியும்.
வரதுக்கு முன்னாடி நம்மளே
மித்தபடி அவர் தளபதியை பற்றி சும்மாலாம் சொல்லக்கூடாது தலை.
ஒரு சிலர் விமர்சனம் பண்றாங்க, என்னன்னா இந்த குடிச்சிட்டு இருக்கிற போதை கூட தெளிஞ்சிருமா,
ஆ
ஆமாம் ஆமாம்
இந்த திரை கவர்ச்சின்ற போதை தெரியாதாமா, அது உண்மையா?
சரி, உண்மைதான் அது, உண்மைதான் அது.
அது என்ன கதைன்னு எனக்கு தெரியல தலை, சத்தியமா தலை.
தெரியல.
அது என்ன
போதையில் வந்து ஏதோ பேசிடுவான், ஏதோ பேசிடுவான். ஏய் அவன் என்னடா பேசிட்டான்,
இல்ல, இந்த நடிகர்களை தலைவரா கொண்டாடி அவங்க தான்.
பேசிட்டான், இவன் என்னடா
ஆனால் தலை தளபதி வந்துட்டாருன்னா ஒயின் ஷாப்பை ஃபர்ஸ்ட் மூட சொல்லணும் தலை, அவள் தான் தலை.
அவரே பேச மாட்டாரு.
அவரு பேச மாட்டேங்கிறாரு, அவர் வந்துட்டு பேசுவார். படத்திலே வந்து ஏகப்பட்டது சம்பாதிச்சு வச்சிருக்காரு, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு வராரு.
ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாரு?
சொல்ற புரியுதா?
எவ்வளவு சம்பாதிக்கிறாரு ஒரு வருஷத்துக்கு?
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாதுண்ணா. மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு வராரு.
சரி, இது வரைக்கும் சம்பாரிச்சதை வச்சு என்னென்ன நல்லது பண்ணியிருக்காரு?
ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே பண்ணல.
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாதுண்ணா. ஆனா செஞ்சிருக்காரு.
அப்புறம் எப்படி அவர் அங்கிருந்து வராரு? அங்கிருந்து வராருப்பான்றது பெரிய விஷயம் இல்லை. அங்கிருந்து வந்து சம்பாரிச்சதுல என்ன பண்ணியிருக்காரு? இப்போ ஒரே நிமிஷம், கேபிஒய் பாலா தெரியுமா உங்களுக்குலாம்?
ஆ தெரியும் தெரியும்.
குறைவான சம்பளம், ஆனா சம்பாதிக்கிறத விட பெருமளவு மற்றவங்களுக்கு உதவுறாரு.
குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வராரு. ஆ
அப்போ நீங்க கோடி கோடி இருங்க, நூறு கோடி இரநூறு கோடின்னு சம்பாதிக்கிறீங்கல்ல.
ராவா கீழே,
ஆ ஆ ராகவாலா அண்ணாவும் இருக்காங்க, அவங்களும் இந்த மாதிரி.
அண்ணனுக்கு கீழே, ராகவா அண்ணனுக்கு கீழே.
எவ்வளோ எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாரு.
அப்போ நீங்க சொல்ற அந்த உச்ச நட்சத்திரம் விஜய் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலையே,
ஆனால் அந்த மாதிரி பண்ணவே இல்லையே.
வெல்த்தி ஆகல, வெல்த்தி ஆகலன்னு சொல்றீங்களா?
அப்புறம் எப்படி அவரை கொண்டாடுறீங்க?
ஏன் கொண்டாடலான்னு இல்லை, வராரு, வரட்டும், ரசிகர் கொண்டாடட்டும்.
யாருமே
ரசிகரா இருந்துட்டோம், அதனால
இல்லை இல்லை ரசிகரா இல்லை, ரசிகராக வரட்டும்.
நோ பேச தெரியாம பேசினுக்காங்க.
சரி
நோ
இல்லை ரசிகரா இல்லை இல்லை ரசிகராக வராரு, வரட்டும், ஓட்டு போட்டோம்.
நீங்க தான் பேசுங்க நல்லா.
ஏன்னா எல்லாம் ஒரு நம்பிக்கை தானே. அவர் வந்தாலும் நம்ம நம்ம
ஏங்க ஒரே விஷயம்தான், நீங்க கொஞ்சம் தெளிவா இல்லைனாலும் நான் சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கின்னு தெளிவானதுக்கப்புறம் யோசிங்க.
அவர் வந்தாலும் நம்ம
விஜய் ஒரு உச்ச
அவர் வந்தாலும் நம்ம நாட்டுக்கு வந்து நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை தானே.
நம்பிக்கை எப்படி வைக்கணும்?
அவர் நல்லது செய்வாண்ணா, நம்பிக்கை இருக்குண்ணா.
இருங்க இருங்க, நம்பிக்கை நான் அந்த நம்பிக்கை எப்படி வைக்கணும்னா, இப்போ வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு இல்லை, இந்த ரெண்டு வருஷத்துல தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனை, மக்கள் போராடுறாங்க. நீங்கள் செய்தி ஊடகங்கள் இல்லை செய்தித்தாள்களை வாசிச்சிங்கன்னா தெரியும், தினமும் ஒரு பிரச்சனை பிரச்சனை இருக்குது, மக்கள் போராடுறாங்க. இந்த ரெண்டு வருஷத்தில் விஜய் எத்தனை பிரச்சனைக்கு பிரச்சனைக்கு களத்தில் வந்து நின்று, இருங்க நான் பேசி முடிச்சிடுறேன், போராடி இருக்காரு, தினமும் மக்களுக்காக குரல் கொடுக்குறாரு, செய்தியாளர்களை சந்தித்து அவர் கருத்தை தெரிவிக்கிறாரு, அப்புறம் நல்ல சட்ட திட்டங்களை மக்களுக்கு நான் வந்து இதெல்லாம் பண்ணுவேன்னு பேசுகிறாரு, நல்ல கொள்கைகளை வச்சுன்னு இருக்காரு. இதெல்லாம் பார்த்து ஓட்டு போடுங்க.
அதே போல விஜய் தவெக தொண்டர்களுக்கு சவால், வெளில வரணும், பனை ரொட்டு வாங்க தலைவா வாங்க தலைவான்னு உருண்டு புரளணும், இந்த மாதிரி இருக்குது. வாங்க, நாம் தமிழர் கட்சியை பேச மாட்டோம் பேச மாட்டோம் நாங்க இப்போதான் வந்திருக்காங்க, இப்போதான் பேச ஆரம்பிக்கிறாங்க. இனிமேல் தான் காலம் சூடு பிடிக்கும். அதனால எங்களுக்கு எதிரிங்கிறது திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக. அப்ப எங்களுக்கு ஒரே ஒரு முடிவு தான், களத்துல எதிரியை வீழ்த்தணும், களத்துக்கு முன்பே போலிகளை வீழ்த்தணும், அம்பலப்படுத்தணும். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
திமுகவால் உருவாக்கப்பட்டதுதான் விஜய் அப்படின்னு ஒரு திமுக தலைவரே என்கிட்ட சொன்னார். என்னங்க நாங்க நாங்க போட்டோம், எங்க ப்ராடக்ட் எப்படி ஓடுது பாருங்க, நல்லா ஓடுதா படம் அப்படின்னு கேட்டார். என்ன படம்? என்ன படம் ஓடுது பாருங்க, மதுரையில ஓடுது எங்க படம், ஃபர்ஸ்ட் கிளாஸா ஓடுதுன்னு. ஸோ அந்த மாதிரி இது எல்லாமே ஒரு செட்டப். இது தெரியாத மக்கள் தான் வந்து ஏமாந்து போய் விஜய் தாங்க திமுகவோட முதல் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு திரியிறாங்க. அது தப்புன்னு நான் சொல்றேன்.
உங்க தம்பி,
விஜய் அவரெல்லாம் திரைக்கவர்ச்சியில் போகிறாங்க. அவர்கிட்ட என்ன கொள்கை இருக்குது? அவர் சினிமா டயலாக் பேசுகிறாரு, அதெல்லாம் எடுபடாது. அதை நம்பி போனாங்கன்னு சொன்னாங்கன்னா நாடு இதை விட மோசமாக போயிடும். எப்படி இதை விட மோசமாக போயிடும் நாடு. அதனால் கண்டிப்பாக சீமான் தான் வேணும். நாம் தமிழர் கட்சி தான் ஆட்சிக்கு வரணும்.